தேங்காய் பால் இதை வச்சு ஒரு ஸ்வீட்டுங்க, ஜில்லுன்னு செஞ்சு சாப்பிட்லாம். கோக்னட் மில்க் ஷேக். இந்த ரெண்டு தேங்காயும் உடச்சி தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன், வேஸ்ட் பண்ண வேண்டாம். தோண்டி வச்சுட்டு தோண்டின தேங்காயெல்லாம் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி தேங்காய் பால் எடுக்கணுங்க. அதுக்காக நான் வந்து ரெண்டு தேங்காயை ரெண்டாக பிரிச்சிருக்கேன். ஃபுல்லாக போட்டவெல்லாம் அரைக்க முடியாது, அதனால் ரெண்டு டைம் அரைக்கலாம்னு சொல்லி எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு தேங்காய் பால் வந்து திக்காக எடுத்துக்கலாங்க. திக்காக எடுக்க பாருங்கள் எப்படி எடுக்கிறேன்னு. இந்த மாதிரி நல்லா எடுத்துகிட்டு இப்போ இந்த பால் சுத்தமாக வடிஞ்சதும் மறுபடியும் இதை எடுத்து மிக்சி ஜார்லேயே மாற்றிக்கலாம். மாற்றிட்டு மீதி இருக்கிற தேங்காயும் இது கூடவே சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூட வந்து தேங்காய் பால் ஜில்லுன்னு உடனே குடிக்கணும் அப்படின்னா அது கூட கொஞ்சம் ஐஸ் கட்டி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இல்லை கொஞ்சம் நேரம் ஆகணும்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கலாம். உடனே குடிக்கணுங்கிறதுக்காக நான் வந்து ஐஸ் கட்டி போட்டிருக்கேன். ஐஸ் வேணாங்கிறவங்க ஐஸ் சேர்த்திக்க வேண்டாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு இந்த தேங்காய் பாலுக்கு தகுந்த மாதிரி சர்க்கரை, ஒயிட் சுகர் எடுத்திருக்கேன். இது கூட 1/4 ஸ்பூன் ஏலக்காய் தூள், அப்புறம் 10 முந்திரி, 10 பாதாம் பருப்பு. இது வந்து நான் 1 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேங்க. இப்போ இது கூட தேங்காய் அரைச்சி நம்ம வடிகட்டின தேங்காய் பால் இருக்குல்ல, அந்த தேங்காய் பால் ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு குண்டாவில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு மீதி இருக்கிற தேங்காய் பாலையும் எடுத்து இதுலேயே மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோதாங்க, சூப்பரான தேங்காய் பாலுங்க ரெடி ஆயிடுச்சு. மில்க் ஷேக்குங்க, ஜில்லுன்னு குடிச்சு பாருங்கள், செமையாக இருக்குது இந்த வெயிலுக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ என் பசங்களுக்கு மதிய நேரம் ஐஸ்கார் வந்துகிட்டே இருக்கிறனால ஐஸ் ஐஸுன்னு சொல்லுவாங்க. அதனால கிளாஸில் வந்து ஊற்றி ஐஸ் க்யூப் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுங்க. ஒரு 3 மணி நேரம் ஆனதுக்கப்புறமா எடுத்து கொடுத்தோம்னா ஐஸுன்னு சொன்னால் சூப்பராக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you. தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தானதுங்க. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுல தேங்காய் பால் குடித்தோம்னா வயிற்று புண்ணே வராதுங்க. அந்தளவுக்கு ரொம்ப ஹெல்த்தியானதுங்க.